ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆடி ஞாயிறு தேய்பிறை அஷ்டமி இணைந்துள்ளது. இந்த அஷ்டமி நீலகண்டாஷ்டமின்னு அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் 64 மூர்த்தங்களில் ஒருவர் காலபைரவர். தேய்பிறை அஷ்டமியில் வழிபட அனைத்து இன்னல்களும் நீங்கும், நாள்பட்ட கடன், நோய் உள்ளிட்டவை தீரும். இந்த நீலகண்டாஷ்டமியில் நாம் செய்யும் பைரவ வழிபாட்டால் சகல துறைகளிலும் வெற்றி ஏற்படும், கல்வியில் மேன்மை உண்டாகும், செல்வமும் புகழும் பெருகும். இந்த நாளில் நாம் பைரவரை வணங்கி மிகவும் சக்தி வாய்ந்த ஞாயிறு அஷ்டமி பூஜைக்கென்றே உரிய ஸ்லோகமான அபினவகுப்தரின் பைரவ ஸ்தோத்திரம் பார்க்கலாம். ஆடி மாதம் வரும் அஷ்டமி அம்மனை வழிபட ஏற்ற நாள். துர்கை அம்மன், காளி அம்மன், கருமாரி அம்மன், பிரத்யங்கிரா தேவி போன்ற பெண் தெய்வங்களை, உக்கிரமான பெண் தெய்வங்களை வழிபட பில்லி, சூனியம் போன்ற துஷ்ட சக்திகள் விலகும். எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் விலகி நேர்மறை சக்தியை உங்களுக்குள் அதிகரிக்கும். மேலும் sarabeshwarar வழிபாடும் இன்று சிறப்பு பலன் தரும். பரிகாரங்கள் செய்ய முடியாத கஷ்டங்கள், வைத்தியர்களால் தீர்க்க முடியாத நோய்களிலிருந்து விடுபட, பாபங்கள் ஒழிய, திருஷ்டி, துஷ்ட சக்திகள், தீவினைகள் போன்ற உபாதைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்க, குறிப்பாக கோர்ட் கேஸ் போன்ற வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளுக்கும் sarabeshwarar வழிபாடு நிச்சய தீர்வு கொடுக்கும். இன்று பிரத்யங்கிரா தேவியும் துர்க்கை அம்மனையும் வழிபட வேண்டியது அவசியம். இந்த நாள்ல நாம் 5 முக்கிய தெய்வங்களுக்கு 5 முக்கிய பலன் தரும் ஸ்தோத்திரங்கள் சொல்லலாம். இதை இன்று ராகு காலத்தில் சொல்ல பலன் அதிகம். யமபயம் போக்கி மன அமைதி தரும் அபினவகுப்தரின் பைரவ ஸ்தோத்திரம், செல்வம் கொழிக்கச் செய்யும் சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகம், எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும் ஸ்ரீ சரபாஷ்டகம், பிரம்மாதி தேவர்களும் தேவியை ஸ்துதித்த துர்க்கை அம்மனின் 32 சக்தி வாய்ந்த நாமங்களை கொண்ட துர்கா துவாத்ரிம்ஷத் நாமாவளி மற்றும் பிரத்யங்கிரா தேவி மந்திரம். நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். அபினவகுப்தரின் பைரவ ஸ்தோத்திரம். व्याप्तचराचर भावविशेषं चिन्मयमेकमनन्तमनादिं भैरवनाथमनाथशरण्यं तन्मयचित्ततया हृदि वन्दे। त्वन्मयमेतदशेषमिदानीं भाति मम त्वदनुग्रहशक्त्या त्वञ्च महेश सदैव ममात्मा स्वात्ममयं मम तेन समस्तम्। स्वात्मनि विश्वगते त्वयि नाते तेन न संसृतिभीतिः कथास्ति। सत्स्वपि दुर्धर दुःखविमोहत्रासविदायिषु कर्मगणेषु अन्तकमां प्रतिमादृशमेनां क्रोधकरालतमां विदधीहि। शङ्करसेवनचिन्तनधीरो भीषणभैरवशक्तिमयोऽस्मि। इत्थमुपोढभवन्मय संविद्दीदिति दारितभूरितमिश्रः। मृत्युर्यमान्तककर्म पिशाचैर्नाथ नमोऽस्तु न जातु बिभेमि। प्रोदित सत्यविबोधमरीचिं प्रोक्षित विश्वपदार्थ सतत्वः।
भावपरामृतनिर्भरपूर्णे त्वय्यहमात्मनि निर्वृतिमेमे। मानसगोचरमेति यदैव क्लेशदशातनुतापविदात्री नाथ तदैव मम त्वदभेदस्तोत्रपरामृतवृष्टिरुदेति। शङ्कर सत्यमिदं व्रतदानस्नानतपो भवतापविनाशी तावकशास्त्रपरामृतचिन्ता स्यन्दति चेतसि निर्वृतिधाराम्। नृत्यति गायति हृष्यति गाढं संविधियं मम भैरवनाथ त्वां प्रियमाप्य सुदर्शनमेकं दुर्लभमन्यजनैः समयज्ञम्। वसुरसपौषे कृष्णदशम्याम् अभिनवगुप्तस्तवमिदमकरोत् येन विभुर्भवमरुसन्तापं शमयति झटिति जनस्य दयालुः। इति श्री अभिनवगुप्तविरचित श्री भैरवस्तोत्रं सम्पूर्णं। श्री गुरुभ्यो नमः। श्री स्वर्णाकर्षण भैरव गायत्री मन्त्रम्। ॐ भैरवाय विद्महे हरिहर ब्रह्मात्मकाय धीमहि तन्नो स्वर्णाकर्षण भैरवः प्रचोदयात्। ॐ भैरवाय विद्महे हरिहर ब्रह्मात्मकाय धीमहि तन्नो स्वर्णाकर्षण भैरवः प्रचोदयात्। செல்வம் கொழிக்கச் செய்யும் சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகம். தனம் தரும் பைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்து விடும். சினம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே. தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையோடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுற செய்திடுவான். முழு மலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான் மறை ஓதுவர் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். தேனெனில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூத்தங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நாணெனில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கழல்களில் தண்டை கைகளில் மணி அணி கனகனாய் இருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முகன் ஆணவ தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும் பொன் இதுவென்றான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுக நாதனை சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய க்ஷேத்திர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவா ஜெகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய்.
ஜெய ஜெய வைரவாசகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். அடுத்து sarabeshwarar Gayatri மந்திரம். ஓம் சாலுவேஷாய வித்மகி பக்ஷிராஜாய தீமகி தன்னோ ஷரப பிரச்சோதயாத். ஓம் சாலுவேஷாய வித்மகி பக்ஷிராஜாய தீமகி தன்னோ ஷரப பிரச்சோதயாத். ஸ்ரீ சரபாஷ்டகம். ஸ்ரீ சிவ உவாச்ச. शृणु देवि महागुह्यं परं पुण्यविवर्धनं शरभेशाष्टकं मन्त्रं वक्ष्यामि तव तत्त्वतः. ऋषिन्यासादिकं यत्तत् सर्वपूर्ववदाचरेत्. ध्यानभेदं विशेषेण वक्ष्याम्यहमतः शिवे. ध्यानं ज्वलनकुटिलकेशं सूर्यचन्द्राग्निनेत्रं निशिततरणकाग्रोद्धूतहेमाबदेकं शरभमतमुनीन्द्रैः सेव्यमानं सिताङ्गं प्रणतभयविनाशं भावयेत् पक्षिराजम्. अत स्तोत्रम्. देवादिदेवाय जगन्मयाय शिवाय नालीकनिबाणनाय शर्वाय भीमाय शराधिपाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय. हराय भीमाय हरिप्रियाय भवाय शान्ताय परात्पराय मृडाय रुद्राय विलोचनाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय. शीतांशुचूडाय दिगम्बराय सृष्टिस्थितिध्वंसनकारणाय जटाकलापाय जितेन्द्रियाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय. कलङ्ककण्ठाय भवान्तकाय कपालशूलातकराम्बुजाय भुजङ्गभूषाय पुरान्तकाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय. शमादिषट्काय यमान्तकाय यमादियोगाष्टकसिद्धिदाय उमादिनाथाय पुरातनाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय. घृणादिपाशाष्टकवर्जिताय किलीकृतास्मत्पतिपूर्वगाय गुणादिहीनाय गुणत्रयाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय. कालाय वेदामृतकन्दलाय कल्याणकौतूहलकारणाय स्थूलाय सूक्ष्माय स्वरूपगाय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय. पञ्चाननाय नीलभास्कराय पञ्चाशदर्णाद्य पराक्षयाय पञ्चाक्षरेशाय जगद्दिताय नमोऽस्तु तुभ्यं शरभेश्वराय. इति श्रीशरभेशाष्टकं सम्पूर्णं. श्रीगुरुभ्यो नमः.
அடுத்து பிரம்மாதி தேவர்களுக்கும் தேவியே உபதேசித்த 32 திருநாமங்கள் துர்கா துவாத்ரிம்ஷத் நாமாவளி. இது ரகசியத்திலும் ரகசியமான நாமங்கள், ஆபத்துக்களை போக்க வல்லது, 3 லோகத்திலும் சமமான ஸ்தோத்திரம் இல்லை அப்படின்னு அம்பாளே சொன்னதாக இதுல சொல்லப்பட்டுள்ளது. நம்ம நாமங்களை பார்க்கலாம். துர்கா துவாத்ரிம்ஷத் நாமாவளி. துர்கா துர்கார்த்திம் சமணி துர்கா பத்வினிவாரிணி துர்கமச்சேதினி துர்கசாதினி துர்கநாசினி துர்கதோத்தாரிணி துர்கநிஹந்திரி துர்கமாபகா துர்கமஜானதா துர்கதைத்யலோகதவானலா துர்கமா துர்கமாலோகா துர்கமாத்மஸ்வரூபிணி துர்கமார்கப்ரதா துர்கமவித்யா துர்கமாஸ்ரிதா துர்கமஜானசம்ஸ்தானா துர்கமத்யானபாசினி துர்கமோகா துர்கமகா துர்கமார்த்தஸ்வரூபிணி துர்கமாசுரசம்ஹந்திரி துர்கமாயுததாரிணி துர்கமாங்கி துர்கமதா துர்கம்யா துர்கமேஸ்வரி துர்கபீமா துர்கபாமா துர்கபா துர்கதாரிணி. நாமாவளிமிமாம் யஸ்து துர்காயா மம மாணவக பட்டேத் சர்வபயான் முக்தோ பவிஷ்யதி ந சம்சயக. சத்ருபிः பீட்யமானோ வா துர்கபந்தகதோபி வா துவாத்ரிம்ஷத் நாம பாட்டேன முச்யதே நாத்ர சம்சயக. இதி ஸ்ரீ துர்கா துவாத்ரிம்ஷத் நாமாவளி சம்பூர்ணம். அடுத்து மனித உடலும் சிம்ம முகமும் கொண்ட அன்னை பிரத்யங்கிரா தேவி தீயதையெல்லாம் அழிக்க வல்லவள். ஆடி ஞாயிறு அஷ்டமியில் வணங்க எதிர்மறை மற்றும் தீய சக்திகளை அழித்திடுவாள் அன்னை ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி மந்திரம். ஓம் மகாபீட்ட பிரத்யங்கிரா தேவியை நமக. ஓம் ஸ்ரீ மகாபீட்ட பத்ரகாளி தேவியை நமக. ஓம் ஸ்ரீ மகாபீட்ட பிரத்யங்கிரா தேவியை நமக. ஓம் ஸ்ரீ மகாபீட்ட பத்ரகாளி தேவி நமக. ஓம் அபராஜிதாய வித்மஹி பிரத்யங்கிராய தீமஹி தன்னோ உக்ரஃ பிரச்சோதயாத். ஓம் அபராஜிதாய வித்மஹி பிரத்யங்கிராய தீமஹி தன்னோ உக்ரஃ பிரச்சோதயாத் என்று வேண்டிக் கொள்ள துஷ்ட சக்திகளையெல்லாம் அண்ட விடாமல் நம்மை காத்தருள்வாள் அன்னை. இந்த அஷ்டமி கூடிய ஆடி ஞாயிறு தவறவிடாமல் அனைவரும் இந்த அரிய பலன் தரும் ஸ்லோகங்களை சொல்லி இயன்றவர்கள் ராகுகாலத்திலும் சொல்லி பலன் பெறுவோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.